بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற முகமன் வார்த்தையோடு செய்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட, உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சமுதாயத்தின் இழந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காய், இருக்கின்ற உரிமைகளை காப்பதற்காய் உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் பேரியக்கம் தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகம். அந்த கழகத்திலே இருந்து பதினேழு ஆண்டு காலம் சமூக மக்களுக்கு எப்படி பணியாற்றுவது, ஒரு சமுதாயத்தை எப்படி நேசிப்பது, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிமை குரலாய் எப்படி நாம் அமைத்துக் கொள்ளுவது என்றெல்லாம் பதினேழு ஆண்டு காலம் பயிற்சி கொடுக்கப்பட்டு ஆம்புலன்ஸ் சேவை, இரத்த தான முகாம்கள், இப்படி பல்வேறு மனிதநேய பணிகளை ஜாதி மத பேதமில்லாமல் இந்த மக்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்களை இன்றைக்கு அரசு சாராமல் இயக்கிக் கொண்டிருக்கின்ற இந்தியாவிலேயே முதன்மையான ஒரு மாபெரும் பேரியக்கம் தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகம்தான். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தாம்பரத்திலே பிப்ரவரி ஏழாம் தேதி நாற்றமெடுக்கின்ற அரசியலை தூய்மைப்படுத்துவதற்காக, ஊழல் பெருச்சாளிகளிடத்திலே இருந்து இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்காக, அரசியல் தெரியாத அறிவில்லாதவர்களிடத்திலே இருந்து இந்த அரசியலை காப்பாற்றுவதற்காக, நீதியை நிலைநாட்டி தேசத்தை சுத்த நூத்தி இருபத்தி ஆறு கோடி மக்களுடைய கனவுகளை இந்த தேசத்திலே நனவாக்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மாபெரும் கட்சியாகத்தான் மனிதநேய மக்கள் கட்சி அன்றைக்கு உருவாக்கப்பட்டது. அரசியல் என்ற பெயரிலே அடாவடிகளும் ரவுடிசமும் நிறைந்து காணப்படுகின்ற ஒரு காலகட்டத்திலே தான் மாற்று அரசியல் என்றால் என்ன என்று சொல்லி இதை மக்களுக்கு காட்டுவதற்காகவும், மாற்று அரசியல் பக்கம் இந்த மக்களை கொண்டு வருவதற்காகவும் மனிதநேய மக்கள் கட்சி உருவாக்கப்பட்டது. முற்றிலும் ஏனைய அரசியல் கட்சிகளிலே இருந்து மாற்றம் பெற்ற கட்சியாகத்தான் இந்த மனிதநேய மக்கள் கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இனிமேலும் செயல்படும் என்கிற உத்தரவாதத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏதோ பல்வேறு அரசியல் கட்சிகள் இந்த தேசத்திலே காட்டிக் கொண்டிருக்கின்ற காட்சிகளை மையமாக வைத்து அந்த காட்சிகளை போல நகலெடுத்து உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல மனிதநேய மக்கள் கட்சி. நாற்பத்தி நாலு கோடி மக்கள் இந்திய தேசத்திலே வறுமை கோட்டிலே இருக்கிற போது இந்தியாவினுடைய வரிப்பணம் நூத்தி இருபத்தி ஆறு கோடி மக்களுடைய வரிப்பணம் அக்னி ஏவுகணைக்கு செலவுபட்டு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இந்திய தேசிய மக்களை இந்த இந்தியாவிலே பிறப்புரிமை பறிக்கப்பட்டு அராஜகத்திற்கும் அடாவடித்தனத்திற்கும் ஆளாக்கப்பட்டிருக்கின்ற நூத்தி இருபத்தி ஆறு கோடி மக்களுடைய உரிமைகளை இந்த தேசத்திலே நிலைநாட்டுகின்ற முகமாகத்தான் தமிழ்நாட்டிலே மனிதநேய மக்கள் கட்சி துவங்கப்பட்டது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு அரசியல் என்று சொன்னால் தூய்மையற்றவர்களுடைய புகலிடமாக அரசியல் மாறிக்கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் ரவுடிசம் செய்ய நினைக்கின்றார்களோ, யாரெல்லாம் மக்களுடைய பணங்களை அபகரிக்க நினைக்கின்றார்களோ, யாரெல்லாம் தவறு செய்ய நினைக்கின்றார்களோ, யாரெல்லாம் கொலை செய்ய நினைக்கின்றார்களோ, யாரெல்லாம் பதுங்கும் இடத்தை தேடுகிறார்களோ அவர்களுடைய புகலிடமாகத்தான் இன்றைக்கு அரசியல் போய்க் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த அரசியலை தூய்மைப்படுத்துகின்ற முகமாக மக்களுக்கு வாக்களித்து மனிதநேய மக்கள் கட்சி இன்றைக்கு துவங்கப்பட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதுல மனிதநேய மக்கள் கட்சி துவங்கப்பட்ட காலகட்டம் ஒரு தேர்தலை நாம் சந்தித்தோம். நான்கு இடங்களிலே பாராளுமன்ற தேர்தலிலே நான்கு தொகுதிகளிலே மனிதநேய மக்கள் கட்சி போட்டியிட்டது. எழுபத்தி ஒன்பதனாயிரம் வாக்காளர்களுடைய ஓட்டுக்களை நாம் பெற்றோம். எழுபத்தி ஒன்பதனாயிரம் ஓட்டிலே ஒரு ஓட்டுக்கு கூட இந்திய தேர்தலிலே ஒரு ஓட்டுக்கு கூட பணம் கொடுக்காத ஒரே கட்சி இந்தியாவில் மனிதநேய மக்கள் கட்சி மட்டும்தான். இதை சொல்லுகின்ற யோக்கிதை, இதை சொல்லுகின்ற அருகதை ஒரே ஒரு கட்சிக்குத்தான் இருக்கிறது, அது மனிதநேய மக்கள் கட்சிக்கு மட்டும்தான் என்பதிலே யாரும் மறுத்துவிட முடியாது. நான் சொல்லுகின்ற இந்த உண்மையை என்னுடைய நாவிலே சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதே உண்மையை இந்தியாவினுடைய தேர்தல் கமிஷன் மனிதநேய மக்கள் கட்சிக்கு சான்று வழங்கியது.
தேர்தலிலே நின்று கணக்கு கொடுக்காத அரசியல் பாதிகளை நாங்கள் பார்த்திருக்கிறோம். தேர்தலிலே வெற்றி பெற்று எங்களை சந்திக்காதவர்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு தூய்மையான தேர்தலை நீங்கள் சந்தித்தீர்கள். பத்து மணிக்கு மேல் நீங்கள் பிரச்சாரம் செய்தது கிடையாது. ஒரு ரூபாய் கூட பணப்பட்டுவாடா செய்தது கிடையாது. யாருக்கும் லஞ்சம் கொடுத்தது கிடையாது. இந்தியாவுடைய அரசியல் சட்ட சாசனத்தை மதித்த ஒரே கட்சி இந்தியாவில் மனிதநேய மக்கள் கட்சி என்ற சான்றை அன்றைக்கு தேர்தல் அதிகாரிகள் நமக்கு வழங்கினார்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறது என்பதுதான் உண்மை. இந்த மக்களுக்கு சரியான அரசியல் கட்சி எது என்று நாம் காட்டவில்லை சகோதரர்களே. சரியான அரசியல் கட்சி இல்லை என்று மக்கள் கண்ணீர் வடித்துக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஓட்டுக்கு இரண்டாயிரம், மூன்றாயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் விலை பேசக்கூடிய நிலை தேர்தலிலே, தேர்தல் காலகட்டத்திலே நாம் பார்க்க முடிகிறது. இவைகளை எல்லாம் ஒதுக்கி நிறுத்துவதற்கு இந்த தேசத்தினுடைய அதிகார மட்டத்திலே உள்ளவர்கள் தயாராக இல்லை. யார் கூடாது என்று சொல்லுகிறார்களோ, யார் லஞ்சம் கூடாது என்று சொல்லுகிறார்களோ அவர்கள்தான் ஊழலுக்கும் லஞ்சத்திற்கும் இன்றைக்கு அடிமையாய் கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே தான் மாற்று அரசியலை நாம் கையிலே எடுத்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உலகத்திலேயே தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகம் உருவாக்கிய இந்த தூய்மையான அரசியல் கட்சி என்பது தலைவர்களுடைய படத்தை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இதோ எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த பேனரிலே எங்கள் தலைவர்களுடைய படம் இருக்கிறதா? தலைவர் அல்ல, மனிதநேய மக்கள் கட்சியில தலைவர் அல்ல முக்கியம், பொதுச் செயலாளர்கள் அல்ல முக்கியம், எங்களுடைய தூண்கள், எங்களுடைய ஊன்றுகோல், இந்த அமைப்பினுடைய உயிர் நாடி உட்கார்ந்து கொண்டிருக்கிற தொண்டர்கள் என்பதை இந்த கட்சி இன்றைக்கு நிரூபித்திருக்கிறது. யாருடைய படத்தையும் போட்டு எங்களை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்ட வேண்டிய தேவையில்லை. இந்த மக்களுடைய மக்கள் கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சி இருக்கும் என்பதை தமிழ்நாட்டில் இந்த கட்சி நிரூபித்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தெருவிலே ஒரு காரிலே பயணம் செய்கிறார் என்று சொன்னால் அவருக்கு முன்னாலும் பின்னாலும் புடைசூழ நூத்துக்கணக்கான கார்கள் செல்லுவதை பார்க்கிறோம். பல மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கிறது. அவருக்காக வாக்களித்தவன் மருத்துவமனைக்கு போக முடியாமல் ரோட்டிலே தத்தளிக்கக்கூடிய நிலைமை இன்று நேற்றல்ல, எம்ஜிஆர் காலத்திலே இருந்து தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாக்களித்த மக்கள் தெருவிலே அழுகிறான், செல்ல முடியவில்லை. நம்மிடத்திலே இருந்து வாக்குகளை பெற்று இன்றைக்கு நாட்டினுடைய முதலமைச்சராக இருப்பவர்கள், உயர்ந்த பதவிகளிலே இருப்பவர்கள் இன்றைக்கு அவர்கள் புடைசூழ சென்று கொண்டிருக்கிற கொடுமையான காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கேரளாவிலே ஒரு கேரளாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நீங்கள் பார்த்தால் சர்வ சாதாரணமாக எந்த விதமான போக்குவரத்து இடைஞ்சலும் இல்லாமல் இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்திலேயே ஒரு முதலமைச்சர் சென்று வருகிறார் என்று சொன்னால் அது கேரளாவினுடைய முதலமைச்சர் தான். காரணம், அது மக்களாட்சி நாடு, மக்கள் தான் நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு எந்த தொல்லையும் ஏற்படக்கூடாது, இந்த மக்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடாது, மக்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாது என்கிற கொள்கையை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அப்படி உண்டா? ஒரு காலத்திலே பார்த்தோம், மிகப்பெரிய நூறு அடி இருநூறு அடிக்கு பேனர்களை வைத்திருப்பார்கள் கட்சி தலைவர்களுக்காக. எவ்வளவு பெரிய வீண்விரயம் இந்த தேசத்திலே செய்தார்கள். மக்களிடத்திலே இருந்து புடுங்கப்பட்ட பணத்திலே அவைகள் செய்யப்பட்டன. அவைகள் ஒருபோதும் மனிதநேய மக்கள் கட்சியிலே வராது. அப்படி வருவதற்கு அனுமதிக்க மாட்டோம் நாம். அந்த கொள்கையை முன்னெடுத்து செல்வது மாற்று அரசியல் என்று சொன்னால் சராசரி அரசியல்வாதிகளை போல நாமளும் செய்தால் அதற்கு பேர் மாற்று அரசியல் அல்ல. மக்கள் எதை வெறுக்கிறார்களோ அதை விட்டு நாம் விலகுவதுதான் மாற்று அரசியல். இன்னைக்கு அப்படியான சூழ்நிலை உண்டா? தேர்தல் காலகட்டங்களிலே அவைகளை நாம் பார்க்கிறோமா? மக்களுக்காக போராடக்கூடியவர்கள் எந்த அரசியல் கட்சியாக இருக்கிறார்கள் சொல்லுங்கள் சகோதரர்களே. இன்றைக்கு வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறாவிட்டாலும் மனிதநேய மக்கள் கட்சி நாளொரு மேடையும் பொழுதொரு வண்ணமாக விலைவாசிக்கு எதிரான போராட்டம், மின்சாரத்திற்கு தடையில்லா மின்சாரத்தை தருவதற்கான போராட்டம், டாஸ்மார்க்கும் மதுவை வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒழிப்பதற்கான போராட்டம் எந்த கட்சி செய்கிறது? தமிழ்நாட்டிலேயே ஒரே அரசியல் கட்சி மனிதநேய மக்கள் கட்சி என்று நான் சொன்னால் என்னுடைய வார்த்தை மிகையல்ல சகோதரர்களே. இப்படி நீங்கள் காண முடியுமா? இன்றைக்கு கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு பல கட்சிகள் யோசிக்கிறார்கள், தயங்குகிறார்கள். அது அரசை எதிர்த்து செய்கிற போராட்டம், மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து செய்கின்ற அந்த போராட்டத்தை யோசிக்கிறார்கள், செய்யலாமா வேண்டாமா என்று சொல்லி. எந்த விதமான யோசனையும் இல்லாமல் அது மக்கள் போராட்டமா, அது மக்களுக்கு பயனளிக்குமா, மக்களுடைய உயிர் காக்கிற போராட்டம் கூடங்குளம் போராட்டம், எவ்வளவு பெரிய சக்தி தடுத்தாலும் அந்த போராட்டத்தை மனிதநேய மக்கள் கட்சி ஆதரிக்கும் என்று குரல் கொடுத்தவர்கள் மனிதநேய மக்கள் கட்சிக்காரர்கள். யார்? உதயகுமார் பெரிய சர்வதேச தலைவர் அவர் இல்லை, ஒரு சாதாரண இந்திய குடிமகன், ஒரு சாதாரண இந்திய குடிமகன் நூத்தி இருபத்தி ஆறு கோடி மக்களுடைய உரிமைகளுக்காக, அவர்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக ஒரு போராளியாய் இன்னைக்கு களத்திலே குதித்தார். ஆதரிப்பவர் உண்டா? சிந்தித்து பாருங்கள். விரல் விட்டு எண்ணுகின்ற சில ஒரு சில அரசியல் கட்சிகள் அவர்களை ஆதரிக்கின்றன. பட்டினி போராட்டத்தோடு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். என் அன்புக்குரிய சகோதரர்களே, ஜனநாயகத்தினுடைய குரல் வலை இந்த தேசத்திலே நசுக்கப்படுகின்றன. ஜனநாயகம் இந்த தேசத்திலே வெற்றி பெறக்கூடாது என்று அரசியல்வாதிகள் நினைக்கின்றார்கள். ஜனநாயக வழி போராட்டத்திற்கு அனுமதி தர மறுக்கிறார்கள். ஜனநாயக வழி போராட்டத்திற்கு அனுமதி கேட்டால் ஆயுதம் தாங்கிய போலீஸ்காரர்களை அங்கே இறக்கி விடுகிறார்கள். ஜனநாயக வழி போராட்டத்திற்கு அனுமதி கேட்டால் ஏ கே ஃபார்ட்டி செவன் அனுமதியை வழங்குகிறார்கள். இதுதான் மக்களாட்சி தேசமா? இது சர்வாதிகார தேசத்தினுடைய அடையாளம் அல்லவா? இதற்காகத்தான் இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காக நம்முடைய முன்னோர்கள் போராடினார்களா? சொல்லுங்கள் சகோதரர்களே, இந்திய தேசத்தினுடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒரு மாற்று அரசியல் இந்த தேசத்திலே வர வேண்டும். எனக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சி கார்ப்பரேட் முதலாளிகளுடைய ஒரு கம்பெனிகளாக இன்றைக்கு காங்கிரஸ் இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடிய போராளிகளுடைய லட்சியங்களை காலிலே போட்டு மிதித்திருக்கின்ற ஒரு சர்வாதிகார கட்சியாக இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி மாறிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு பெட்ரோலிய விலை எழுபத்தி ஓரு ரூபாயை தொற்றிருக்கின்ற பெட்ரோல் விலை முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு இந்தியாவிலே விநியோகம் செய்ய முடியும். பெட்ரோலை ஒரு லிட்டர் பெட்ரோலை முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு தர முடியும். அமெரிக்காவினுடைய கைப்பிடியிலே இந்தியா சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. ஆதிக்க வெறியர்களுக்கு சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற அரசியல் தலைவர்களை இந்த தேசம் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு பெற வேண்டிய பெட்ரோலை ஒவ்வொரு இந்தியனும் எழுபத்தி ஓரு ரூபாய்க்கு வாங்கி கொண்டிருக்கிறான். என் அன்புக்குரிய சகோதரர்களே, இதெல்லாம் யாருக்கு போகிறது? இந்த தேசத்திலே மிட்டா மிராசுதாரர்கள், மிகப்பெரிய ஆலை முதலாளிகள் இந்த தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் இந்தியன் பிழியப்படுகிறான். இந்தியனுடைய ஒவ்வொரு ரூபாயும் அயோக்கியர்களுடைய கைக்கு லாப லாபகரமாக சென்று கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இவைகளிலே இருந்து இந்தியாவை யார் காப்பாற்றுவது சகோதரர்களே? வரலாற்றினுடைய நெடுகிலே நாம் பார்த்தால் இந்தியாவை காப்பாற்றுவோம் என்று சொல்லி வந்த ஒவ்வொரு அரசியல்வாதிகளையும் நாம் பார்த்தால் இந்திய மக்களை அப்புறப்படுத்தக்கூடியவர்களாக, இந்தியாவினுடைய ஜனநாயக உரிமையை நிலைநாட்ட துடிக்கின்ற போராளிகளை தீவிரவாதிகளாய் பயங்கரவாதிகளாய் இன்றைக்கு சித்தரிக்கின்ற கொடுமை கூடங்குளத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதுவும் ஒரு அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய அடையாளமாகத்தான் இந்தியாவிலே நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, அரசியல் சட்ட சாசனத்திலே அனைவருக்கும் தரமான கல்வி இருக்கிறதா இல்லையா? இன்னைக்கு உண்டா?
இன்றைக்கு இந்தியாவிலே அனைவருக்கும் கல்வி உண்டா? யாருக்கு கல்வி இருக்கிறது? பணம் படைத்தவனுக்கு கல்வி. பணம் இல்லாதவன் அதிகபட்சம் ஒரு பத்தாம் வகுப்பு வரை இந்த நாட்டிலே படிக்கலாம், பத்தாம் வகுப்பு வரை படிக்கலாம். அதை விடவும் மேலாக ஒரு பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கலாம். அதற்கு மேலே பணம் இல்லாதவனுக்கு கல்வி இல்லை இந்த தேசத்திலே. ஆனால் இந்திய தேசத்தினுடைய நம்மிடத்திலே கொடுத்திருக்கிற வாக்குறுதி என்ன? அனைவருக்கும் கல்வி உண்டா? மருத்துவ வசதிகள் இந்த தேசத்திலே உண்டா? அனைவருக்கும் மருத்துவ வசதி இந்த நாட்டிலே செய்து கொடுக்கப்படும் என்கிற உத்தரவாதம் இருக்கிறது. இன்னைக்கு அரசு மருத்துவமனையிலே காசில்லாமல் கத்தி வைக்க மாட்டான். யார் தடுக்க வேண்டும்? இன்று நேற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஊழலாயுது, இன்று நேற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற லஞ்சமாயுது, இவைகள் அறுபத்தி நாலு ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் அடியோடு நிறுத்தப்படவில்லை என்று சொன்னால் இந்திய தேசத்தை புரணமைப்பதற்கு ஒரு புரட்சி தான் ஏற்பட வேண்டும் சகோதரர்களே. அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே தான் மனிதநேய மக்கள் கட்சி இன்றைக்கு இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மக்களிடத்திலே செய்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. அது மட்டுமல்ல, கல்வியிலே உயர்தர கல்வி என்பதை இன்றைக்கு ஆண்டான் அடிமை தத்துவம் போல இன்றைக்கு மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆள்வோருக்கு ஒரு கல்வி, அடிமைகளுக்கு ஒரு கல்வி என்ற நிலையை இன்றைக்கு இந்த தேசத்திலே பார்க்கிறோம். இவைகளை எல்லாம் மாற்றி ஒரு நல்ல அரசியலை இந்த தேசத்திலே உருவாக்குவதற்கு நல்ல கட்சி ஒன்று வேண்டும். நல்ல அரசியல் இந்த தேசத்திலே வேண்டும் என்று சொன்னால் அவைகளை நல்ல அரசியல் கட்சி தான் முன்னெடுத்து செல்ல முடியும் சகோதரர்களே. அந்த நல்ல அரசியல் கட்சிகளுக்கு இன்றைக்கு பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் ஹீரோக்களாக இருக்கிறார்கள். அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை ஹீரோக்களாக பார்க்கிறார்கள். பிறகு ஹீரோக்கள் கடவுள் அவதாரமாக பார்க்கப்படுகிறார்கள். ஒரு கட்சியினுடைய தலைவர் முதலிலே ஹீரோ, பிறகு என்னது கடவுளாக பார்க்கப்படுகிறான். வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறேன் தலைவா, தலைவன் அப்படி ஆயிடுறாங்க. பார்க்கிறோமா இல்லையா? இந்த சாக்கடை அரசியலிலே ஆண்டாண்டு காலம் பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் நாம். நாம் சாக்கடைகள் ஆகலாமா? அந்த தலைவர்களால் அந்த தொண்டர்கள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அந்த தொண்டர்களால் அந்த தலைவர்கள் வணங்கும் அளவுக்கு போனார்களே, என்ன காரணம்? கடிவாளம் இல்லாத கட்சிகள், கொள்கை இல்லாத கோமாளிகள். அதனால் தான் அந்த கட்சியினுடைய தலைவர்கள் கடவுளாக பார்க்கப்படுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த மனித கடவுள்களை இந்த தேசத்திலே இருந்து அகற்றுகின்ற கொள்கை சிங்கம் தான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள். ஒருபோதும் உங்கள் தலைவர்களை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் உயர்த்தக்கூடாது, பார்க்க கூடாது.
இதுதான் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கொள்கை. நீங்கள் தமுமுக என்ற ஒரு சுத்தமான நேர்மையான அர்ப்பணிப்பு குணமுள்ள ஒரு கழகத்தால் உருவாக்கப்பட்ட போர் வீரர்கள் நீங்கள். எக்காரணத்தை கொண்டும் சாக்கடை அரசியலுக்கு நீங்கள் துணை போய் விடக்கூடாது. யாராலும் நீங்கள் மாற்றப்படக்கூடாது. சத்தியத்தையும் நீதியையும் தர்மத்தையும் இந்த மண்ணிலே நிலைநாட்ட வேண்டிய கடமைப்பட்டவர்கள் நீங்கள். யாராலும் நீங்கள் அசுத்தப்படுத்தக்கூடாது. என்னுடைய படம் பேனர்ல வர வேண்டும், என் தலைவனின் படம் பேனர்ல வர வேண்டும். போச்சு, எல்லா தூய்மையும் போயிரும். அப்படி சொல்லுபவர்களை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். நாங்கள் வந்தால் மிகப்பெரிய கூட்டம் வர வேண்டும். நாங்கள் வந்தால் மிகப்பெரிய ஆர்ப்பரிக்கின்ற ஆட்கள் எங்களை வரவேற்க வேண்டும். இந்த பந்த அரசியல்லாம் தூக்கி குப்பையில போட்டுட்டு தொண்டர்கள் நிறைந்த, தொண்டர்களால் சாதிக்கப்படக்கூடிய, அந்த தொண்டர்களால் இயக்கம் நடத்துகின்ற ஒரு அரசியல் கட்சி தான் மனிதநேய மக்கள் கட்சி என்ற நிலையை இந்த மண்ணிலே நீங்கள் விதைக்க வேண்டும். உங்களை தமிழக மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திமுகவிலே இருந்து மனிதநேய மக்கள் கட்சி எப்படி மாறுபட்ட கட்சி, திமுகவிலே இருந்து, தேமுதிகவிலே இருந்து, கம்யூனிஸ்டிலே இருந்து, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இருந்து எப்படி மாற்றம் பெற்ற கட்சி என்று உங்களை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாற்றத்தை இந்த மண்ணிலே நீங்கள் கொண்டு வர வேண்டும். அந்த மாற்றம் உங்களை உயர்த்தி பிடிக்கிற மாற்றம் அல்ல, மக்கள் பிரச்சனையை முன்னெடுத்து செல்லுகின்ற மாற்றம். நாம் சாதாரண அரசியல்வாதி அல்ல, இந்த தேசத்தின் புரட்சியாளர்கள் நாம். ஒரு புரட்சிகர அரசியலை இந்த மண்ணிலே விதைக்க வந்தவர்கள். நம்மை கண்காணிப்பவர் நம்முடைய தலைவர் அல்ல. நம்முடைய நம்மை கண்காணிப்பவர்கள் யார்? மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை கண்காணிக்கக்கூடியவர்கள் நம்முடைய தலைவர்கள் அல்ல, நம்முடைய பொறுப்பாளர்கள் அல்ல. நம்மை கண்காணிப்பவர்கள் நம்மை படைத்த இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த உணர்வு உங்களுடைய உள்ளத்திலே ஏற்பட வேண்டும். எந்த பணிகளை நீங்கள் செய்வதாக இருந்தாலும் என்னுடைய இறைவன் இதை விரும்புவானா? என்னுடைய இறைவன் இந்த பேனர்ல படம் வர்றதை விரும்புவானா? என் இறைவனுக்கு உகந்த காரியத்தை நான் செய்கிறேனா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் சாக்கடை அரசியலிலே ஒரு அரசியலாக நாம் மாறிவிடுவோம் சகோதரர்களே. தவறான பாதையிலே ஒருபோதும் நீங்கள் சென்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழக மக்கள். அரசியல்னா இப்படி பண்ணும்பா. இத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிற இந்த சபையில ஒரே ஒருவராவது குடித்து விட்டு வந்தவரை நீங்கள் இதில் காட்ட முடியுமா? எப்படிப்பட்ட தொண்டர்கள்! ஆனால் இதே போன்று எத்தனை அரசியல் கட்சிகள் கூட்டம் நடத்துகின்றன. வரும்போதே ஆஃபு, ஆள் பாதி ஆஃப் பாதி, ஆடை பாதி இல்லை. இதான் நிலை. இப்படியான ஒரு தூய்மையான அரசியல் கட்சி. காசு கொடுத்து வந்தவர்கள் உண்டா? இன்னைக்கெல்லாம் ஐநூறு ரூபா ஆள் வர்றதுக்கு, பொதுக்கூட்டத்துக்கு ஆளை கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபா வாகனம், போகும்போது அது, அதுக்கு மேல அது இருக்கா இல்லையா? ஆனால் நாம் துவங்கிய காலத்திலே இருந்து இன்று வரை காசை கொடுத்து யாரையாவது கூட்டிட்டு வந்து உட்கார்ந்து வச்சது உண்டா? அப்படி ஒரு நிலை தமிழ்நாடு muslim முன்னேற்ற கழகம் அது துவங்கிய மனிதநேய மக்கள் கட்சிக்கு ஒருபோதும் ஏற்படாது என்பதற்கான தெளிவான எடுத்துக்காட்டு நீங்கள். அப்படி நாம் உருவானோம். அதிலே இருந்து நாம் பிசகிவிடக் கூடாது, மாறிவிடக், ஒரு மாயையை மக்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க கூடாது. ஒரு மாயை அரசியலை மக்களிடத்திலே நீங்கள் காட்டக்கூடாது. மக்களோடு இரண்டர கலந்த பணியாளராக நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக மனிதநேய மக்கள் கட்சியின் ஒவ்வொரு கேடர்ஸும் இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற ஒரு பாதுகாவலனை போல பணியாற்றுகின்ற ஒரு முகமாக செயல்பட வேண்டும் என்பதற்காக நீங்கள் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் சகோதரர்களே. நம்முடைய பணி மற்ற அரசியல் கட்சிகள் மாறுபட்ட பணி. அப்படியான ஒரு இந்தியாவை, அப்படியான ஒரு தமிழகத்தை உருவாக்கி காட்டுகின்ற முகமாக தமிழ்நாட்டிலே உருவெடுத்தவர்கள் நாம். நாம் துவங்கியதற்கு பின்னர், மனிதநேய மக்கள் கட்சியை நாம் உருவாக்கியதற்கு பின்னர் வடநாட்டில வடநாட்டில நம்மை பார்த்து கட்சி ஆரம்பித்தவர்கள் இன்றைக்கு நிறைய எம்எல்ஏக்களோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில எல்லா அரசியல் கட்சிகளையும் கணக்கெடுத்து பார்த்தால் ஒரே ஒரு தூய்மையான அரசியல் கட்சி இருக்கிறது, அது மனிதநேய மக்கள் கட்சி என்று வடநாட்டிலே பேசிக் கொள்ளுகின்ற காட்சியை நாம் இந்த காதுகளிலே கேட்க முடிகிறது என்று சொன்னால் நம்முடைய தூய்மை தன்மை சகோதரர்களே, அப்படிப்பட்ட தூய்மை தன்மையோடு இந்த நாட்டிலே பணி செய்வதை ஒரு பாக்கியமாக நினைத்து நீங்கள் அனைவரும் பணியாற்ற வேண்டும். நிச்சயமாக வெல்வோம். இரண்டு தொகுதிகளை இன்றைக்கு நாம் அடைந்திருக்கிறோம். நிச்சயமாக சொல்லுகிறோம், நம்முடைய உழைப்பு உண்மையானால், நம்முடைய எண்ணம் தூய்மையானால், எல்லா தரப்பு மக்களுக்கும் உழைப்பது உண்மையானால் நிச்சயமாக ஒரு காலத்தில் இருபது தொகுதிகளுக்கு மேல் நம்முடைய எம்எல்ஏக்கள் பணியாற்றிக் கொண்டிருப்பார்கள். அப்படி ஒரு இலக்கை நோக்கி அப்படி ஒரு இலக்கை நோக்கி நாம் வெற்றி நடை போடக்கூடியவர்களாக இந்த நாட்டிலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பாதைகளை தெளிவாக வகுத்துக் கொண்டு கொஞ்சம் கூட பந்தா அரசியலுக்கு இடம் கொடுக்காமல் சேவை அரசியலை முன்னெடுத்து தலைவர் யார் என்று கேட்க வேண்டும். எல்லா காலத்திலையும் மனிதநேய மக்கள் கட்சியை பார்த்து வெளியிலே உள்ளவர்கள் கேட்க வேண்டும், உங்க பொதுச் செயலாளர் யாருப்பா, உங்க தலைவர் யாருப்பான்னு கேட்கணும். அப்படி இருக்கணும். அவர்கள் வெளியே அடையாளம் தெரியக்கூடாது, அவர்கள் ரொம்ப வெளியில தெரியக்கூடாது. அவர்கள் நம்மை இயக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யார் அடையாளம் தெரியணும்? தொண்டர்களான நீங்கள் தான் அடையாளம் தெரிய வேண்டுமே தவிர தலைவர்களுக்கான தனி அடையாளம், தனி மரியாதை, அந்த நிலை இந்த கட்சியிலே வந்துவிடக் கூடாது என்பதை மட்டும் இந்த நேரத்திலே உரக்க சொல்லிக் கொண்டு, எதிர்காலம் நம்மை நோக்கி வரும், எதிர்காலம் நம்மை நோக்கி வரும். இந்த அரசிய இந்த அசுத்த அரசியலை அப்புறப்படுத்துகின்ற புரட்சியாளனாய் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் இருப்பார்கள் என்று மட்டும் இந்த நேரத்திலே சூளுரைத்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வெற்றி பெற வாழ்த்துக்கள்.